வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது WIPRO. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வேல்யூஷன், ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷன் WIPRO வந்து மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 278ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 247ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது இவங்க செல் சோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய fundamental key metrics high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்க குவார்டர்லி ரிசல்ட்ல சொதப்பாம இல்லாட்டி இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகாம டிக்ரீஸ் ஆகாம இருந்தது அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சமா மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. விப்ரோவோட Q4 result சைட்லலாம் அப்டேட் பண்ணல, அதனால நான் உங்களுடைய ப்ரெஸ் ரிலீஸ்லேருந்து நம்ம எடுத்து பேசுகிறோம். இப்போ இந்த குவார்டர்லி ரிசல்ட்டோடைய நம்ம பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது கிராஸ் ரெவென்யூ வந்து 225 பில்லியன் வந்து இன்க்ரீஸ் 225 பில்லியனா இருக்கு. இது வந்து Q to Q compare பண்ணும்போது 8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 1.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இவங்களுடைய நெட் இன்கம், நெட் ப்ராஃபிட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 35.7 பில்லியன் இருக்கு. இது வந்து Q to Qல 6.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 25.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ஏர்னிங் பர் ஷேர் வந்து 3.4 இருக்கு. இது Q to Q compare பண்ணும்போது 6.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 25.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ பார்க்கும்போது 37.5 மில்லியன் இருக்கு. சாரி, 37.5 பில்லியன் இருக்கு. இது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 28% குறைஞ்சிருக்கு அப்படிங்கறத நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்க முடியுது. தென் சப்சிக்வெண்டா ஆனுவலைஸ்டா மார்ச் இயர் எண்டுக்குன்னு நம்ம பார்க்கும்போது கிராஸ் ரெவென்யூ வந்து 890.9 பில்லியன் இருக்கு. இது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 0.7% கம்மியாயிருக்கு. அதே மாதிரி நெட் இன்கம்ங்கிறது, அதாவது நெட் ப்ராஃபிட் 131.4 பில்லியன் இருக்கு. இது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 18.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அதே மாதிரி இபிஎஸ் வந்து ஆனுவலைஸ்டு இபிஎஸ் 12.6ன்னு இருக்கு. இது இயர் ஆன் இயர் 20% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்கும்போது 169ன்னு இருக்கு. அது வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 3.9% டிக்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு annualised as well as quarterly performances, quarterly இது ரெண்டுமே நல்லா தான் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இவங்களோட வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவங்களுடைய இது பிஸ்னஸ் வந்து ரேஞ்ச் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2500ல இருந்து 2557ன்னு இருக்கு. இது ஓவராலா இல்லாட்டி ஐடி சர்வீசஸ்க்கு மாத்திரமா அப்படிங்கிறத பத்தின புரிதல் நமக்கு இல்லை. அது வந்து முக்கியமா அவங்க சொல்லக்கூடியது டாலருடைய வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகுறதுனால அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து அங்க சொல்றாங்க. ஸோ இப்போ எனிவே இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் இப்போதைக்கு நல்லா இருக்கு. இதோட இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது, நான் புக் வேல்யூ 78.6ன்னு எடுத்திருக்கிறேன். இதோடைய ஃபேர் வேல்யூ 149ன்னு இருக்கு. கரண்ட் ப்ரைஸ் 247ன்னு இருக்கு. கரண்ட் ப்ரைஸ் ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோ 1.65ன்னு இருக்கு. இது நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். இப்போ கரண்ட் இபிஎஸ், இது குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா 12.6 இருக்கு. அதோட ஆவரேஜ் 3.1. இதுதான் டிடிஎம்மாவும் வரும். அதனால இபிஎஸோட டிடிஎம் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது 12.6ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் பார்த்தோம்னா 3.1ன்னு இருக்கு. இப்போ இதோடைய இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் நெக்ஸ்ட் குவார்டருக்கான எக்ஸிட் ஆக போற 2.9 காட்டிலும் ஒரு 20 பைசா கூட, அதே சமயத்துல இப்ப Q4 உடைய பெர்ஃபார்மன்சஸை காட்டிலும் 20 பைசா கம்மி. இப்ப இங்க என்ன ஆகுது, இதை காட்டிலும் அது கூட இருக்குன்னு சொல்லிட்டு மேலே எடுத்துட்டு போக போதா, அதே சமயத்துல ஆனுவலைஸ்டா இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்க்கும்போது ஒரு 20% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக மேலே எடுத்துட்டு போக போதா, இல்ல இது வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கு, இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கோட ஆவரேஜ் ஸ்டாக்னேட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கீழே கரெக்ஷன் எடுக்க போகுதா அப்படிங்கறது நம்ம வந்து கவனத்துல இருக்கணும். முதல்ல வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆனதுக்கு இது மேல கொஞ்சமாவது ஒரு மேல ஒரு பம்ப் அடிக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. இப்ப இவனுடைய இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அதை வச்சுட்டு சப்சிக்வெண்ட் குவார்டருக்கான ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு நம்ம வரும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான்னா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 212ல இருந்து 299ங்கிற லெவல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவன் 180க்கு கீழே வந்து அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த சைடு வந்து ஒரு 30 இன்னும் 180 உடைச்சு 150ல சப்போர்ட் எடுக்காம 150ஐயும் கீழே உடைச்சான்னா பெரிஷ் ட்ரெண்டுக்கு வந்துருவான் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். அதை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போதைக்கு அந்த நிலை இல்லை. சப்போஸ் பெரிஷ் ட்ரெண்ட்ல வந்தான்னா இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல 117ல இருந்து 88 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரலாம். ஆனா இப்போதைக்கு அவன் இல்லை. இவன் வந்து மேல புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். புல்லிஷ் ட்ரெண்டோட மிட் பாயிண்ட் லெவல்ல தான் அவன் இப்ப இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம்.
நமக்கு இது போக நம்ம வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம நேர்லையா சார்ட்ல பார்க்கலாம். நான் வந்து S1ல இருந்து R1 வரைக்கும் நான் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நம்ம இதுல மார்க் பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம ஃபுல்லா ஓவர்வியூ பார்த்துருவோம். S1ங்கிறது 177ல இருந்து 179, பிபியோட ஜோனோட பாட்டம் ரேஞ்ச் 228ல இருந்து 230, பிபியோட ரேஞ்ச், பிபி பிரேக் பாயிண்டோட ரேஞ்ச் 289ல இருந்து 292, பிரேக் பாயிண்டோட ஜோனோட டாப் ரேஞ்சுங்கிறது 359ல இருந்து 363, R1 441ல இருந்து 445. இப்போ இவன் என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வந்து இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கா அப்படின்னு சொன்னா இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது குவார்டர்லியில பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். ஆனுவலைஸ்டா நம்ம பார்க்கும்போதும் அவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். ஆனுவலைஸ்டா நம்ம போன வருஷத்துக்கு அவன் முடிச்சது பார்த்தோம்னா 10.6 இருக்கு, இப்ப 12.6 வந்திருக்கு. அப்பவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். இப்ப இதுக்கு இவன் வந்து ஒரு மூவ்மெண்ட் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க பிபியோட பாட்டம்ல இருந்து பிபி ரேஞ்ச் வரைக்கும் ஒரு மூவ்மெண்ட்டை எடுத்துட்டு தென் சப்சிக்வெண்டா Q1 உடைய ரிசல்ட், ஆக்சுவல் ரிசல்ட் என்ன வருதோ அதுக்கு ஏத்த மாதிரி மேலே எடுக்கலாம், இல்லாட்டி கீழே கரெக்ட் ஆகலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரி, அப்ப என்னதான் நமக்கு இங்க வந்து ஆவரேஜ் என்ன பண்ணிருக்கு, எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் ஒரு 20 பைசா கூட, அதே சமயத்துல Q4 ரிசல்ட்டே காட்டிலும் 20 பைசா கம்மி. அப்படிங்கும்போது Q1க்கு இதோடைய ரிசல்ட் ஸ்டாக்னேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இவன் மேலே எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொன்னா குவார்டர்லி ரிசல்ட்டுங்கிறத காட்டிலும் ஆனுவல் ரிசல்ட் அப்படிங்கிற பொசிஷன்ல இவன் மேலே எடுத்துட்டு போகலாம். அப்படி மேலே எடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற பட்சத்துல, மேலே போகக்கூடிய மேலே மூவ்மெண்ட் கொடுக்குற பட்சத்துல நம்ம கவனத்துல இருக்க வேண்டியது பிபி 289ல இருந்து 292, பிபியோட டாப் 359ல இருந்து 363. இதுக்கு மேலே இவன் போகணும் அப்படின்னு சொன்னாக்க Q1 ரிசல்ட்டும் நல்லா உடைச்சு மேலே ஏத்துனான்னா R1 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து Q1 ரிசல்ட்டுக்கு ஏற்ற குவார்டர்லி ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் அட்ஜஸ்ட் ஆக போறேன் அப்படின்னு சொன்னா S1 வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எனிவே இந்த சைடு இவன் வந்து இது ரெண்டுத்துக்கும் பிபிக்கும் பிபி பாட்டத்துக்குமான மிட் பாயிண்ட் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 260 ரூபா வரும். நான் அந்த இடத்துல சும்மா ஒரு மார்க் பண்றேன், 260 ரூபா வரும். இந்த 260 உடைச்சு ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் வச்சான்னா 289 to 292 BP வரைக்கும் மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்பவே இவன் மேலே ஏறினாலும் 260ஓட திரும்புறானாங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். சப்போஸ் ஏதாவது என்ட்ரி எடுத்திருந்தோம்னா 260ஓட திரும்புறானாங்கிற இடத்துல நம்ம பார்க்கணும். அது உடச்சு இவன் போறான்னா பிபியோட பாயிண்ட் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் உடைச்சு இந்த ஹைட்டா மேலே தூக்கி போகிறான், சப்சிக்வெண்ட்டாக இயர் ஆன் இயருக்கு நான் பிபியோட டாப் வரைக்கும் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொன்னானாக்க 359 டு 363 அப்படிங்கிற லெவலுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இல்லைன்னாக்க S1க்கு கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.